தொடர் மழை காரணமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை மற்றும் அண்ணாநகர் பகுதிகளில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை தண்ணீர் சூழ்ந்துள்ளதால் அப்பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. கூடுதல் விவரங்களை களத்திலிருந்து செய்தியாளர் சுதன் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். சுதன், பல்வேறு இடங்கள்ல மழை நீர் குடியிருப்புகளை சூழ்ந்ததால் அங்குள்ள மக்கள் தவித்து வருவதாக சொல்லப்படுகிறது. அவர்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் கிடைக்கப்பெறுகிறதா? விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. வங்கக்கடலில் உருவான பெஞ்சல் புயல் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த தொடர் மழை காரணமாக இங்கிருக்கக்கூடிய ஏரி, குளம் உள்ளிட்ட நீர்நிலைகள் தற்போது நிரம்பி வழிந்த வண்ணம் இருக்கிறது. குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய இந்த அண்ணா நகர் பகுதியில் செல்லக்கூடிய ஏரி நிரம்பி அருகே இருக்கக்கூடிய நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை தண்ணீர் சூழ்ந்த வண்ணம் இருக்கிறது. அந்த காட்சிகளை தான் தற்போது நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக கடந்த இரண்டு நாட்களாக பெய்த தொடர் மழை காரணமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏரி நிரம்பி ஏரிக்கரையை ஒட்டி தாழ்வான பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை இந்த தண்ணீர் வெள்ளம் போல் சூழ்ந்திருக்கக்கூடிய காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதன் காரணமாக இங்கு வசித்து வந்த பொதுமக்கள் அனைவரும் தற்போது அருகாமையில் இருக்கக்கூடிய முகாமில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான உணவு, குடிநீர் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டு இருக்கிறது. குறிப்பாக நேற்று இரவு அவர்கள் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த போது திடீரென தண்ணீர் வீடுகளுக்குள் புகுந்ததன் காரணமாக அனைவரும் தங்களது குழந்தைகள் மற்றும் உற்றார் உறவினர்களுடன் தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ளும் பொருட்டு இங்கிருந்து அதிரடியாக இரவோடு இரவாக அவர்கள் மேடான பகுதிக்கு வெளியேறியிருக்கிறார்கள். இதன் காரணமாக வீட்டில் அவர்கள் இருப்பு வைத்திருந்த அரிசி, பருப்பு மற்றும் கல்வி சான்றிதழ் உள்ளிட்ட பல்வேறு அரசு ஆவணங்களும் கூட தங்களுடைய வீடுகளுக்குள்ளேயே சிக்கி இந்த மழை வெள்ளத்தில் முழுவதுமாக சீரழிந்திருப்பதாக இந்த பகுதி மக்கள் தெரிவிக்கிறார்கள். இது குறித்து இங்க இருக்கக்கூடிய நபர்களிடமே நம்ம கேட்கலாம். அம்மா வணக்கம். இந்த பகுதியில் எவ்வளவு நேரமா இந்த தண்ணி தேங்கி இருக்குது? இதனால நீங்க எந்த அளவுக்கு சிரமத்துக்குள்ளாயிருக்கீங்க?
டூ டேஸாக இருக்குது சார் தண்ணி.
இப்போ இந்த தண்ணி தேங்கி இருக்கிறதுனால எந்த அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு?
சரியாக தூக்கம் இல்லாமல் பூச்சியெல்லாம் கடி கடித்து ரொம்ப அவதிக்குள்ளாகிருக்கோம். படிப்பு சான்றிதழெலாம் தொலைஞ்சு போனனால் எங்கள் வாழ்வாதாரம் வந்து ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. எப்படியாவது எங்களுக்கு மாற்று இடம் நீங்கள் தான் மாற்றி கொடுக்கணும்.
ஆனா நீங்க சொல்லுங்க, இந்த பகுதியில் வந்துகிட்டு எவ்வளவு நேரமா இந்த தண்ணி இருக்கு? சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எதுவும் வந்து பார்த்திருக்காங்களா? தண்ணீர் வடிய ஏதாவது வாய்ப்பு இருக்குங்களா?
தண்ணி வடிக்கிறது விடிகாலக்குள்ள தண்ணி வடிஞ்சிடும். அதிகாலை விடிகாலக்குள்ள தண்ணி வடிஞ்சு விடும். நைட்டு இரவு வந்து பன்னெண்டரை மணிக்கு தண்ணி வந்தது. நான் அனைவரும் உடல் படுத்திருக்கும் போது உயிருக்கு பயந்துக்கிட்டு மேடேறி வந்துட்டோம். பிள்ளைங்க குட்டிங்கெல்லாம் கூட்டுக்கணும் எங்களோட பாதுகாப்பு வெளியே வந்துட்டோம். எங்களை கூட்டின்னு போயிட்டாங்க. மாவட்ட நிர்வாகம் வந்து ஒரு முகாமில் தங்க வச்சு பாதுகாப்பு பண்ணிக்கிறாங்க. எங்களுக்கு சாப்பாடு, உணவு நல்லதெல்லாம் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா எங்களால் வேலைக்கு போக முடியல, ரொம்ப கஷ்டப்படுங்க. ரெண்டு நாளாக வந்து சோறு தண்ணி இல்லாத எல்லாம் வெளியே மேட்டில் படுத்துன்னு இருக்கிறோம். எங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல நிர்வாகம் பார்த்து, மாவட்ட நிர்வாகம் பார்த்து எங்களுக்கு நல்லா பண்ணி விடுங்க.
ஆனா இந்த பகுதியில் வந்துகிட்டு இதுதான் முதல் முறையா இந்த மாதிரி குடியிருப்புகளை தண்ணி சூழ்ந்திருக்குங்களா, இல்லை இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குங்களா?
என் வயசுக்கே அந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லைங்க. ஆனால் இப்போது மழை பெஞ்சு தண்ணி வந்து பதினோரு மணி நைட்டுக்கு எங்கள் துணி நல்லது கெட்டது எல்லாத்தையும் விட்டு உயிர் பொ- பொழைச்சா போதும்னு சொல்லிட்டு எல்லாம் நாங்கள் போயிட்டோம். அதனால் தயவு செஞ்சு அரசாங்கத்து மூலியமாக கேட்டுக்கிறேன், எங்களுக்கு ஒரு மூணு சென்ட் இடத்த கொடுத்து வீடு கட்டி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. நாங்கள் ஒவ்வொரு தடவை செத்து பழிக்கிறோம். தயவு செஞ்சு இந்த தடவை எங்களுக்கு நல்ல தீர்வு காணுங்க. எனக்கு ஆட்சியாளர் செய்கிற இடத்து செய்யணும். நீங்கள் உங்களை தான் நாங்கள் மன்றாடி கேட்டுக்கிறோம்.
அதாவது ராஜலட்சுமி, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் தெரிவித்தவாறு இந்த பகுதி ஏரிக்கரையை ஒட்டி தாழ்வான பகுதியில் இந்த குடியிருப்புகள் அமைந்திருப்பதன் காரணமாக ஒவ்வொரு மழை பொழுதும் கூட இந்த பகுதி முழுவதும் இதேபோல் வெள்ளக்காடாய் மாறி வருவதன் காரணமாக தொடர்ந்து இது போன்ற இன்னல்களை இந்த பகுதி மக்கள் சந்தித்து வருவதாக தெரிவிக்கிறார்கள். அதே போல இது இனிவரும் இதுவரும் காலங்களில் இது போன்ற இன்னல்கள் இல்லாமல் இருப்பதற்கு தங்களுக்கு மாற்று பகுதியில், அதாவது மேடான பகுதிகளில் தாங்கள் பாதுகாப்பாக வசிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை அரசு தரப்பில் மேற்கொண்டால் தாங்கள் இந்த பகுதியிலிருந்து அங்கு மாற்று இடம் பெயர்ந்து செல்வதற்கு தயாராக இருப்பதாகவும் இந்த பகுதி மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ராஜலட்சுமி.
நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் அங்குள்ள மக்கள் கடும் பாதிப்புக்கு ஆளாகியுள்ளனர். தங்கள் வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுதன்.
தொடர் மழை காரணமாக சேலம் மாவட்டம் அனுமன் தீர்த்தம் பகுதியில் ஏரி நிரம்பியதை அடுத்து தரைப்பாலம் மூழ்கியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் அங்கு களத்திலிருந்து நேரலையில் இணைகிறார். அவரிடம் அங்கிருக்க அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்னவென்பதை கேட்டறிகிறார். சுதன், தற்போது சேலம் மாவட்டத்தில் பெய்து வரக்கூடிய மழை நிலவரம் குறித்தும் அதே நேரத்தில் அந்த பகுதியில் அனுமன் தீர்த்தம் பகுதியில் ஏரி நிரம்பியிருப்பதால் அந்த பகுதியில் உள்ள தரைப்பாலமானது மூழ்கியிருக்கிறது. இதனால் அந்த பகுதியில் ஏற்படக்கூடிய பாதிப்பு குறித்தும் சரி செய்ய என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டு கள நிலவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் சரவணன். பெஞ்சல் புயல் காரணமாக தமிழகம் முழுவதும் கடந்த இரண்டு நாட்களாக இடைவிடாது மழை பெய்தது. தொடர் மழை காரணமாக மாநிலம் முழுவதும் ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஏரி, குளம் போன்ற நீர்நிலைகள் தற்போது நிரம்பி வழிந்த வண்ணம் இருக்கின்றன. குறிப்பாக பெரும்பாலான ஏரிகள் நிரம்பி அருகே இருக்கக்கூடிய குடியிருப்புகள் மற்றும் விளைநிலங்களை மூழ்கடித்த வண்ணம் இருக்கிறது. தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்து இருக்கக்கூடிய அனுமன் தீர்த்தம் பகுதி. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏரி முறையாக தூர்வாரப்படாததன் காரணமாக கடந்த இரண்டு நாட்களாக கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக ஏரி நிரம்பி அதன் உபரி நீர் தற்போது அருகே இருக்கக்கூடிய சாலைகளை மூழ்கடித்தவாறு செல்கிறது. தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சாலையானது தருமபுரி மாவட்டம் அரூரிலிருந்து ஊத்தங்கரை, கிருஷ்ணகிரி, அதே போல திருவண்ணாமலை செல்லக்கூடிய பிரதான மாநில நெடுஞ்சாலையாகும். இந்த சாலையை நாள்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் கடந்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது இந்த ஏரியின் உபரி நீர் இந்த சாலை முழுவதும் மூழ்கடித்தவாறு செல்வதோடு அருகே இருக்கக்கூடிய சுமார் நூறு ஏக்கருக்கு மேற்பட்ட விளை நிலங்களையும் இந்த தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. இதன் காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருப்பதோடு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளும் பெரும் இன்னல்களை சந்திருக்கிறார்கள். இது குறித்து இங்க இருக்கக்கூடிய பகுதி மக்களிடையே நம்ம கேட்கலாம். சார் வணக்கம். இந்த பகுதியில் இந்த தண்ணி எவ்வளவு நேரமா தேங்கி இருக்கு? இதனால எந்த மாதிரியான சிரமங்கள் ஏற்பட்டிருக்கு?
சுமார் நைட்டு ரெண்டு மணிலேருந்து இந்த மாதிரி நேற்று இதாக வரலாறு காணாத மழை. இந்த மாதிரி மழை நாங்கள் இந்த ஏரியாவில் பார்த்தது இல்லைங்க, எங்கள் ஏரியாவில். ஆனால் அந்த மழை பெஞ்சனால வந்து ஏரிங்கெல்லாம் நிரம்பி வெளியில் மற்ற ஊரில் இருக்கிற நிரம்பி காட்டேரி அந்த பக்கங்கிற ஏரி, இங்கே கீழ்குப்பம் அந்த பக்கங்கிற ஏரிங்கெல்லாம் நிரம்பி எங்கள் ஏரிக்கு வந்து அனுமதி ஏரியிலேருந்து ரம்பி இந்த மாதிரி தண்ணி வருதுங்க. இந்த மாதிரி தண்ணி நாங்கள் எனக்கு தெரிஞ்சு விவரம் தெரிஞ்சு நான் பார்த்ததில்ல. ஆனால் இது ரம்பி போகிறனால நைட்டு பஸ்ஸு போக்குவரத்துலாம் பாதிச்சுங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் வர முடியாமல் பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக போனனால ஒரு பஸ்ஸே வந்து பிரேக் டவுன் ஆகி நின்றுச்சுங்க. அதனால் வந்து ம மக்கள் வந்து பெரிய போக்குவரத்துக்கு மக்களுக்கு பிரச்சனை இல்லைனாலும் தண்ணி இந்த அளவுக்கு வந்தனால இந்த ஒரு கடை ஒன்று இங்கே இருந்துச்சு, கடை சுத்தமாக அடிச்சுட்டு போயிடுச்சுங்க. கீழே வீடுங்க, ஆத்தோட்டத்தில் இருக்கிற வீடுங்க ரெண்டு வீடு போயிடுச்சு, அவ்வளோதாங்க.
ரெண்டு வீடு போயிடுச்சு. பாதிப்பு அதிகம் சார். தண்ணி போகிறதுனால ஒரு
பாதிப்பு அதிகம். மற்றபடி விவசாய நிலங்களுக்குள்ளே தண்ணி புகுந்து வந்துருச்சு. அவங்க இந்த மாதிரி தண்ணி நாங்கள் வந்து பார்த்ததில்ல. ஆற்றுல தண்ணி அதிகமாக போகும், அதை பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ஊரை ஒட்டி ஊருக்கு வெளியே அந்த ஏரி நிரம்பி இப்படி தண்ணி வந்து நாங்கள் இப்போ தான் பார்க்குறோம். மாமூலாக வரும் தண்ணி நிரம்பி அந்த க இது கால்வாய் வழியாக போயிடுங்க. ஆனால் இது வந்து இவ்வளோ தண்ணி வந்து நாங்கள் இப்போ தான் முத முறையாக பார்க்குறோம்.
ஐயா, இந்த பகுதியில் வந்துட்டு இந்த தொடர் மழையினால அதிக அளவு சேதம் ஏற்பட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் இங்க வந்து ஏதாவது ஆய்வு பண்ணியிருக்காங்களா? சேதங்கள் ஏதோ கணக்கெடுக்கப்பட்டிருக்குங்களா?
இல்லைங்க, இது வரைக்கும் யாரும் அதிகாரிங்க வந்து ஆய்வு பண்ண மாதிரி தெரிலங்க. நம்ம பார்க்க காலையிலேருந்து இங்கே தான் இருக்கிறோம். ஒன்றும் ஆய்வு பண்ணல. இதுக்கு மேலே வருவாங்கன்னு நினைக்கிறோம். ஒன்றும் தெரிலங்க, எதுவும் சொல்லலை. அப்படி.
ஐயா, இப்போ அதே போல இந்த இடத்துல விளைநிலங்கள் அதிகமாக இருக்குது. விளைநிலங்கள் பாதிப்பு சம்பந்தமா அவங்களுக்கு உரிய இழப்பீடு கலப்பு கிடைப்பதற்கு வேளாண் துறை அதிகாரிகள் யாரும் வந்து பார்த்திருக்காங்களா?
இல்லை, அது வந்து பார்த்தோமா இல்லை, எந்த விவரம் தெரியலைங்க. ஆனால் காவல்துறையிலேருந்து வந்து பார்த்துட்டு போனாங்க.
அதாவது சரவணன், இந்த பகுதி மக்கள் தெரிவித்தது போல தற்போது பெய்த அந்த தொடர் கனமழை காரணமாக இந்த பகுதியில் அடுத்தடுத்து ஏரிகள் நிரம்பி அதன் உபரி நீர் மாநில நெடுஞ்சாலையை மூழ்கடித்ததோடு மட்டுமில்லாமல் நூறு ஏக்கர் பரப்பிற்கு மேற்பட்ட விளை நிலங்களையும் மூழ்கடித்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இரண்டு வீடுகளும் இந்த தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டதாக இந்த பகுதி மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் தற்போது வரை துறை சார்ந்த எந்த ஒரு அதிகாரியும் இந்த பகுதிக்கு வருகை தந்து இந்த மழை பாதிப்புகளை பார்வையிடவில்லை எனவும் இந்த மழையால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு தேவையான எந்த ஒரு உதவியும் வழங்கப்படவில்லை என இந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். எனவே இதை தொடர்ந்தாவது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த பகுதிக்கு விரைந்து வருகை தந்து இங்கு இருக்கக்கூடிய பாதிப்புகளை கண்டறிந்து இந்த பகுதியில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான உதவிகளை வழங்க முன்வர வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதே போல இங்கு சேதமாகி இருக்கக்கூடிய விளைநிலங்கள் முழுவதுமாக கணக்கெடுக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு தேவையான முழு நிவாரணம் கிடைப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். சரவணன்.
தங்கள் வழங்கிய கள தகவல்களுக்கு நன்றி சுதன்.